ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது 66 கோடி புண்ணிய நதி தீர்த்தங்களின் சங்கமம் பற்றி பார்க்கலாம். அதாவது புஷ்கரணம் என்று சொல்வார்கள். புஷ்கரணம் என்பது ஒரு வடமொழி சொல்லாகும். நீரில் இறைவனின் அருள் சக்தி சேர்ந்தால் தீர்த்தம் என்று பெயர் உண்டு. அந்த அருள் சக்தி நிறைந்த தீர்த்தங்கள் திருக்கோவில்களில் இருக்கும். புண்ணிய நதிகளிலும் தீர்த்தமாக கருதப்படுகின்றன. இந்தியாவில் 7 நதிகள் உள்ளன. புஷ்கரணம் என்பர். வருண பகவானின் தாய்மாமன் ஆவார். அவர் எல்லா நதிகளிலும் அருள்பாலித்து கொண்டுதான் தீர்த்தமாக மாறி உயிரினங்களை வாழ வைக்கின்றார். இந்த புண்ணிய நதிகளின் எங்கு பாய்கிறதோ அங்கு பூமி விளையும், வாழ்வு வளம் பெறும். குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி அடையும் காலத்தில் துலாம் ராசிக்கு உரிய காவிரி ஆற்றில் புஷ்கரம் விழா நடைபெறுகிறது. குரு பகவான் ஒரு ஆண்டு அங்கிருந்து அருள்பாலிப்பார். காவிரி புஷ்கரம் திருவிழா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பிரவேசிக்கும் போது நடத்தப்படும் திருவிழாவாகும். 12 ராசிகளும் 12 நதிகளும் உரியது. அவை மேஷம் கங்கை நதி கூறப்படுகின்றன. ரிஷபம் நர்மதை நதியை குறிக்கின்றது. மிதுனம் சரஸ்வதி நதியை குறிக்கின்றது. கடகம் யமுனை நதியை குறிக்கின்றது. சிம்மம் கோதாவரி நதியை குறிக்கின்றது. கன்னி கிருஷ்ணா நதியை குறிக்கின்றது. துலாம் காவிரி நதியை குறிக்கின்றது. விருச்சகம் தாமிரபரணி நதியை குறிக்கின்றது. தனுசு சிந்து நதியை குறிக்கின்றது. மகரம் துங்கபத்ரா நதியை குறிக்கின்றது. கும்பம் பிரம்மபுத்திரா நதியை குறிக்கின்றது. மீனம் பரணிதா நதியை குறிக்கின்றது. குரு பெயர்ச்சி நாட்களில் குடும்பத்துடன் மனமகிழ்வுடன் காவிரி தாய்க்கு மஞ்சள் தூள் புஷ்பம் சமர்ப்பணம் செய்து வணங்கி நீராட வேண்டும். நீராடும் போது குலதெய்வம், இஷ்ட தெய்வம், முன்னோர்களை வணங்கி நீராட வேண்டும். மேலும் நமது வீடுகளில் உள்ள பூஜை விக்கிரகங்களையும் கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளையும் காவிரிக்கு எடுத்துச் சென்று தீர்த்தவாரி செய்து வருவதில் அல்லது காவிரி நதியிலிருந்து தீர்த்த கலசம் எடுத்து வந்து மூலமாகவும் உற்சவ மூர்த்திகளுக்கும் அபிஷேகம் செய்வது நல்லது. இந்த புண்ணிய நாட்களில் இல்லத்தார்கள் பித்திருக்களுக்கு காவிரி நதிக்கரையில் பிண்டம் கொடுப்பது நல்லது. காவிரியில் தீர்த்தம் எடுத்து வந்து வீடுகளில் தெளிப்பது புனிதப்படுத்திக் கொள்ளலாம்.
துவங்க நாளன்று அகில பாரதிய துறவிகளும் மாபெரும் சன்மார்க்கத்துடன் ஒன்று கூடி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கி மாநாடாக நடைபெறும் நாளும் காவிரி நதியில் நடைபெறுகிறது. நாகை மாவட்டம் பூசாரிகள் பேரன்பை அன்னையும் காவிரியின் தீர்த்தம் கலசமெடுத்து மாபெரும் ஊர்வலமாக வருவார்கள். 13 நாட்கள் யாகங்கள், கோவில்கள், உற்சவமூர்த்திகளின் தீர்த்தவாரி, துறவியர் பெருமக்களின் புனித நீராடல், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், தேவாரம், திருவாசக திருப்புகழ், 4000 திவ்ய பந்தம், திருவருட்பா பாராயணங்கள் மற்றும் தினந்தோறும் காவிரி ஆரத்தி, மாலை சொற்பொழிவுகள் மற்றும் சகல நிகழ்வுகளும் நடைபெறும் நாளாக சொல்லப்படுகின்றன. உலகத்தில் நதிகளிலேயே மிகவும் புண்ணியமும் பவித்திரமான அன்னை காவிரியின் கரையிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வரும் நாம் இந்த பொன்னான வாய்ப்பினை பயன்படுத்தி புனிதம் அடைவோமாக. அன்னை காவிரியின் மகா புஷ்பகரத்தில் கங்கையும் 66 கோடி புண்ணிய தீர்த்தங்களும் 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் 18 சித்தர்களும் பெருமக்களும் வாசம் செய்வதால் நாம் நீராடி வழிபாடுகள் செய்து காவிரி தாய்க்கு மாலை நேரத்தில் ஆரத்தி செய்தால் நமது பாவங்கள் தீர்த்து வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதே இந்த புண்ணிய தீர்த்தத்தின் புஷ்கரிணி தீர்த்தம் என்று சொல்லப்படும் இந்த நீராட்டு விழாவை சொல்லப்படுகின்றன. அதனால் காவிரி ஆற்றில் புஷ்கரணம் செய்தால் நாம் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறையருள் நமக்கு கிடைக்கப் பெருகும். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. இப்பதிவு இறையருளால் பதிவு செய்யப்பட்டதை நினைத்து நாங்கள் மக்கள் நலன் கருதி இப்பதிவினை பகிர்கின்றோம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.